உங்களுக்கு இப்போ தெரிந்திருக்கும், இந்த நாட்டை போதைமயமாக மாற்றுவதற்காக முயற்சி செய்த கடந்த கால ஆட்சியாளர்கள் இன்று தோல்வியடைந்திருக்கின்றார்கள். நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் இப்போது நடைமுறைப்படுத்தி கொண்டு வருவதை இன்று நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. விசேடமாக இசாரா செவ்வந்தி அவர்கள் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி பலவிதமாக பாராளுமன்றத்தில் கூட பேசப்பட்டிருந்தது. ஆனால் இன்று எந்த ஒரு நாட்டில் இருந்தாலும் அவர்களை கைது செய்து கொண்டு வரக்கூடிய அரசாங்கமாக இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரம் இன்று இந்த நாட்டிலே பழம்பெரும் அரசியல்வாதிகளை கொண்ட கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியும், அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியும், சஜித் பிரேமதாசவின் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியும் இன்று ஒன்று சேர்வதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. விசேடமாக கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கவை அவருக்கு எதிராக பல விடயங்களை வெளி உலகத்துக்கு தெரிவித்தவர்கள், மத்திய வங்கி கொள்ளையரோடு நாங்கள் சேர மாட்டோம் என்று கூறியவர்கள், இன்று அதே கட்சியோடு ஒன்றிணைந்து தங்கள் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் இருந்த தலதா அத்துக்கோரல இப்போது ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைந்து கொண்டு அதன் செயற்பாடுகளை முன்னின்று செயற்பட்டு கொண்டிருப்பவர். அவர் இந்த ஐக்கிய மக்கள் சக்தியை இணைத்துக் கொள்வதற்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியினூடாக இந்த நாட்டு மக்களும் இந்த நாடும் எதிர்நோக்குகின்ற பல பிரச்சனைகள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதனை போன்று அவர்களின் காலப்பகுதியில் இடம்பெற்ற பல விடயங்கள், மோசடிகள் உட்பட பல விடயங்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாச அணியினர் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அந்த நிலைமை மாறி இன்று தங்களது வங்குரோத்து அரசியலுக்காக இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை மீண்டும் பாதாளத்துக்கு தள்ளுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு எதிர்க்கட்சியை நீங்கள் எதிர்பார்த்து பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு திராணியற்ற முதுகெலும்பு இல்லாத எதிர்க்கட்சியாகத்தான் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. விசேடமாக ஐக்கிய தேசிய கட்சியோட மாத்திரம் இவர்களுக்கு உறவு இல்லை. நாமல் ராஜபக்ச மைந்த அணியினோடும் இவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் ரணில் ராஜபக்ச என்று நாங்கள் குறிப்பிடும் போது நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், இவர்களுடன் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் மொட்டு கட்சிக்குமான உறவு இருந்தது. ரணிலோட நேரடியாக மஹிந்த ராஜபக்ச அணியினோடு உறவு இருந்ததை நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் பின் கதவால் இந்த நாட்டுக்குள்ளே இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே ஒன்று வந்தவர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்கே. அவர் இந்த ஆட்சி அதிகாரத்தை தான் ஜனாதிபதியாகுவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டு ரணில் மஹிந்தவோடு இணைந்து ஜனாதிபதியாகினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இந்த எஸ்ஜேபி அணியினர், சஜித் அணியினர். இப்போது இவர்கள்தான் ரணில் விக்ரமசிங்கோடு ஒன்றிணைந்து இந்த நாட்டை ஆட்சி செய்ய போவதாகவும் ஒன்று சேர இருப்பதாகவும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவர்கள் எந்த கொள்கையின் ரீதியிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள், என்ன இந்த நாட்டை இவர்கள் எப்படி வழிநடத்தப் போகின்றார்கள்? தங்களுக்குள்ளே எந்த கொள்கையும் இல்லை. அன்று எதிர்த்தவர்கள் இன்று ஒன்று சேருகின்றார்கள். அன்று கொள்ளையர் என்று குறிப்பிட்டவர்களோடு இன்று அவர்கள் ஒன்று சேருகின்றார்கள். இது இவர்களது நோக்கம் என்ன? இவர்கள் எப்படிப்பட்ட இவர்களது அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்? இந்த வங்குரோத்து அரசியலைத்தான் மக்களுக்கு இவர்கள் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த திராணியற்றவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை மீண்டும் வங்குரோத்தடைந்த நாடாக மாற்றப் போகின்றார்கள். ஆகவே மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த எதிர்க்கட்சியினர் ஒன்று சேர்ந்த இந்த எதிர்க்கட்சியினை எதிர்வரும் தேர்தலிலே அவர்கள் தோற்கடிக்கப் போகின்றார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு பன்மடங்காக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் வெளிநாட்டு தொடர்புகள் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். IMF பெறப்பட்ட கடன்களை இப்போது எப்படி இவர்கள் தீர்த்து கொள்ளப் போகின்றார்கள் என்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இன்று IMF வாழ்த்து தெரிவித்திருக்கின்றது. நாடு சரியான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடன் சீரமைக்கப்பட்டிருக்கின்றதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாடு சரியான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றதை அவர்களாகவே வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த நாடை சரியான முறையில் பயணித்து கொண்டிருக்கின்றது. இந்த நாடை சரியான முறையில் இந்த ஐக்கிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. சரியாக நாங்கள் இந்த நாட்டு மக்களையும் இந்த நாட்டையும் வளமான ஒரு நாடாக மாற்றுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.